அரசின் பொறுப்புக்கூறல் நல்லிணக்க முயற்சிகளுக்கு பிரித்தானியாவின் தடை நாட்டின் முன்னோக்கிய பயணத்திற்கு பாதிப்பும் வெளிவிவகார அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிப்பு என்பதாக இன்றைய தினகரன் பத்திரிகை அதற்கு தலைப்பெற்றிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல் இன்று தினம் லங்காதீப பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி அது தொடர்பான விடயங்கள் இருப்பதை நாங்கள் காணலாம். சவேந்திரலாட்ட பிரித்தானிய தொர வெகுவாட்ட அப்பிரசாத என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினம் லங்காதீப பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல இந்த අද පත්‍රිකයිල தொடர்பான செய்தி முக்கியத்துவம் பெறுகிறது. එක්සත් රාජධානියේ සම්බාධක පැනවීම දේශීය සංහිඳියාව ක්‍රියාදාමය ව්‍යාකූල කිරීමට ඉවහල් වන්නත් என்பதாக வெளிவிவகார அமைச்சர் அவர்கள் தெரிவித்த கருத்து இன்றைய தினம் அத பத்திரிகையில் வெளியிட்டிருப்பது காலம். எனவே ஐக்கிய ராஜ்யம் வெளியிட்டிருக்கிற தடையானது தேசிய நல்லிணக்க செயற்பாட்டை சீர்குலைக்கும் வகையிலான ஒரு விடயமாக மாறிவிடும் என்பதாக வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்த கருத்து இன்றைய அத பத்திரிகையினுடைய செய்தியாக இருப்பது நாங்கள் காணலாம். அதே போல் இன்றைய மௌபிய பத்திரிகையில் බ්‍රිතාන්‍ය සම්බාධක නිසා සංහිඳියා යාන්ත්‍රණය අවුලක් හමුදා නිලධාරිවරුන්ගේ සම්බාධක ගැන විදේශ අමාත්‍යාංශය පිළිතුරක් என்பதாக இன்றைய மௌபிய பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் முக்கியமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம். அதே போல இன்றைய தினம் டெய்லி மிரர் பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்தி முக்கியமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் பிரதான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது தொடர்பாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை பிரித்தானியாவின் தடை ஒருதலை பட்சமானது, இலங்கையின் நல்லிணக்க பொறிமுறையை குழப்புகிறது, அந்நாட்டு உயர்ஸ்தானிகரை அழைத்து அதிருப்தியை வெளியிட்டது அரசாங்கம் என்பதாக வீரகேசரி பத்திரிகையும், பிரித்தானியா குழப்புகிறது, இராணுவ அதிகாரிகள் மீதான தடை உத்தரவை நிராகரித்து இலங்கை அரசு அதிருப்தி அறிக்கை என்பதாக தமிழன் பத்திரிகையும், அதே போல பிரிட்டனின் முடிவு ஒருதலை பட்சமானது, நல்லிணக்கத்திற்கு பாதிப்பு ஏற்படும், பிரிட்டன் தூதரிடம் அமைச்சர் விஜித் ஹேரத் என்பதாக அந்த செய்தி இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையிலும் பிரதானமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம். எனவே அவர் தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். இலங்கையின் பாதுகாப்பு படையினர் மீது பிரித்தானியா விதித்துள்ள தடையானது ஒருதலை பட்சமானது. இது இலங்கையின் நல்லிணக்க பொறிமுறையை மேலும் குழப்புவதாகவே அமையும். கடந்த கால மனித உரிமைகள் மீறல்கள் உள்நாட்டு பொறுப்புக்கூறல் வழிமுறைகள் மூலம் தீர்க்கப்பட வேண்டும் என வெளிவிவகார அமைச்சு தெரிவித்திருக்கிறது. மேலும் அரசாங்கத்தின் இந்த நிலைப்பாட்டை நேற்று புதன்கிழமை பிரித்தானிய உயர்ஸ்தானிகரிடம் நேரடியாக தெரிவித்திருப்பதாகவும் வெளிநாட்டு அலுவலர்கள் அமைச்சு தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி பிரதானமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அதில் மேலும் பல விடயங்கள் இங்கே சுட்டிக்காட்டப்படுகின்றன. எனவே இது தொடர்பாக அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு என்ன என்பது தொடர்பாக எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்ப அதற்கு தான் இப்போது அரசாங்கம் பதில் வழங்கி இருக்கிறது. இது தொடர்பில் அமைச்சினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ள விடயங்கள் இவ்வாறு இருக்கின்றன. இலங்கையின் இலங்கை உள்நாட்டு போரின் போது மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்கள் தொடர்பாக இங்கிலாந்து தடைகள் என்ற தலைப்பில் இருபத்தி நான்காம் தேதி இங்கிலாந்து வெளியுறவு பொதுநலவாய மற்றும் மேம்பாட்டு அலுவலகம் வெளியிட்ட அறிக்கை தொடர்பில் வெளிநாட்டு அலுவலர்கள் அமைச்சு கவனம் செலுத்தியிருக்கின்றது. அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள தற்ப குறிப்பிடப்பட்டதுக்கு அமைய பிரித்தானிய அரசாங்கம் நான்கு நபர்கள் மீது தடைகளை விதித்திருக்கிறது. அவர்களில் மூன்று பேர் இலங்கை ஆயுதப்படைகளின் முன்னாள் தளபதிகள் ஆவர். அதே அறிக்கை பொறுப்பு கூற வேண்டியவர்கள் தண்டிக்கப்படாமல் தடுக்கப்படுவதை உறுதி செய்வதாக தேர்தல் பிரசாரத்தின் போது அளிக்கப்பட்ட வாக்குறுதி தொடர்பிலும் குறிப்பிடப்படுகிறது. நாட்டில் உள்ள தனிநபர்களின் சொத்துக்களை முடக்குவது மற்றும் அவர்கள் நாட்டுக்குள் நுழைவதற்கு தடை செய்வது உள்ளிட்ட இந்த தடைகள் இங்கிலாந்து அரசாங்கத்தினால் எடுக்கப்பட்ட ஒருதலைப்பட்ச நடவடிக்கையாகும். நாடுகளால் எடுக்கப்படும் இத்தகைய ஒருதலைப்பட்ச நடவடிக்கைகள் இலங்கையின் உள்நாட்டு நல்லிணக்க செயல்முறைக்கு எந்த ஆதரவையும் வழங்காது. அதேவேளை இந்த நிலைமையை மேலும் குழப்பமடைய செய்வதையே இவ்வாறான நடவடிக்கையை நோக்கமாக கொண்டிருக்கின்றன. பொறுப்புக்கூறல் மற்றும் நல்லிணக்கத்திற்கான உள்நாட்டு வழிமுறைகளை வலுப்படுத்தும் செயற்பாட்டில் அரசாங்கம் ஈடுபட்டிருக்கிறது. மேலும் கடந்த கால மனித உரிமை மீறல்கள் உள்நாட்டு பொறுப்புக்கூறல் வழிமுறைகள் மூலம் தீர்க்கப்பட வேண்டும். இலங்கை அரசாங்கத்தின் இந்த நிலைப்பாட்டை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ ஃபேக்டரியிடம் நேரடியாக தெரிவித்திருப்பதாக அந்த செய்திருப்பதை காணலாம். எனவே நீங்கள் இந்த இவ்வாறான வந்திருக்கின்ற அறிக்கையானதும் அரசாங்கத்தினுடைய உள்நாட்டினுடைய இந்த பொறிமுறையினூடாக நல்லிணக்க செயற்பாட்டை மேம்படுத்துகின்ற அந்த முயற்சிக்கு மிக பெரும் ஒரு குழப்ப நிலை உருவாக்குவதற்கான சந்தர்ப்பத்தையே உருவாக்கியிருப்பதாக வெளிவிவகார அமைச்சு இந்த விவகாரம் தொடர்பாக தெரிவிக்கிறது. எனவே இது பிரித்தானியுடைய ஒருதலைப்பட்சமான அறிவிப்பு. எனவே இந்த அறிவிப்பினூடாக இலங்கையினுடைய நல்லிணக்க செயற்பாட்டுக்கு அது பாதிப்பு ஏற்படுத்தும் என்பதாக வெளிவிவகார அமைச்சு அது தொடர்பான தன் நிலைப்பாட்டை அறிவித்திருப்பதை இன்று தினம் பத்திரிகையினுடைய பிரதானமான செய்திகள் கூறியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதேபோல் இன்றைய தினக்குரல் பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்தி ஒன்று முக்கியமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பொறுப்பு கூறலை கோருதல் இலங்கை விவகாரம் பிரிட்டன் மிக உறுதி என்பதாக இன்றைய தினக்குரல் பத்திரிகையில் மற்றும் ஒரு தகவலும் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது தொடர்பான விடயங்கள் குறித்தும் நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த அடிப்படையில் இலங்கையின் மனித உரிமைகளை அங்கீகரிப்பதற்கும் உள்நாட்டு போரின் போது நடந்த மனித உரிமை மீறல்களை மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு பொறுப்பு கூறலை கோருவதற்கும் இங்கிலாந்து அரசாங்கம் உறுதி பூண்டிருப்பதாக இங்கிலாந்து வெளியுறவு காமன்வெல்த் மற்றும் மேம்பாட்டு பிரிவுக்கான பிரதானி அவர்கள் தெரிவித்த கருத்து முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அவர் இந்த விடயங்களை கூறுகின்ற போது நாங்கள் இந்த பொறுப்புகள் விவகாரம் தொடர்பான விடயத்தில் நாங்கள் தீவிரமாக கவனம் செலுத்தி வருகின்றோம். எனவே இந்த பொறுப்புகள் விவகாரத்தில் பிரித்தானியா எப்போதுமே உறுதியான நிலைப்பாட்டிருப்பதாக அவர் தெரிவித்த கருத்தும் இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இவ்வாறுதான் இந்த பிரித்தானியா வெளியிட்டிருக்கிற தடை, அதனுடன் தொடர்புடைய இலங்கையினுடைய அரசியல் நிலைமைகள், அரசாங்கத்தின் நிலைப்பாடு போன்ற விடயங்கள் காணப்படுவது நாங்கள் இங்கே பத்திரிகையில் வந்திருப்பதை சுட்டிக்காட்டியிருந்தோம். அதேபோல் இன்றைய டெய்லி மிரர் பத்திரிகையில் ஒரு அட்டவணை ஒன்றுடன் கூடிய செய்தி ஒன்றும் இடம்பெடுத்திருப்பதை காணலாம். எந்தெந்த காலப்பகுதிகளில் எந்தெந்த நாடுகள் யார் யாருக்கெல்லாம் தடை விதித்தது என்பது தொடர்பான ஒரு அட்டவணையை இன்றைய டெய்லி மிரர் பத்திரிகை வழங்கியிருப்பதை காணலாம். Sanction on Sri Lankan military and political leaders என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினம் தலைப்பிட்டு அது தொடர்பான தகவலை வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற யுத்தத்தின் பின்னர், யுத்தம் நிறைவடைந்த பின்னர் பல்வேறு நாடுகள் இலங்கையினுடைய அரசியல்வாதிகள் மற்றும் அந்த யுத்தத்தில் ஈடுபட்ட இராணுவ தளபதிகள் அது இராணுவத்தினுடைய உயரதிகாரிகளுக்கு எதிராக தடைகளை விதித்திருக்கிறது. அந்த அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அப்போது இராணுவ தளபதியாக நியமிக்கப்பட்ட ஜெனரல் சவேந்திர சில்வா அவர்களுக்கு அமெரிக்கா தடை விதித்தது. அவர் அந்த நாட்டுக்குள் நுழைவதற்கும் அவருடைய குடும்பங்கள் நுழைவதற்கும் அதே போல் அவருடைய சொத்துக்களை முடக்குவதற்குமான விடயங்களை அடிப்படையாக வைத்து இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அமெரிக்கா ஒரு தடையை விதித்திருந்தது. அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் பத்தாம் தேதி கனடா ஒரு விசேடமான தடை உத்தரவை அறிவித்தது. அந்த அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கும் அதே போல முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ ஆகிய இருவருக்கும் கனடாவுக்கான கனடா தன்னுடைய தடையை அறிவித்திருந்தது. அவர் நாட்டுக்குள் நுழைவதற்கும் அதே போல அங்கு சொத்துக்களை வைத்திருப்பதற்கான விடயங்களை அடிப்படையாக வைத்து கனடா முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அதே போல முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோருக்கு எதிராக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இவன் தடையை விதித்திருந்தது. அதே போலதான் இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி சவேந்திர சில்வா, வசந்த கரன்னாகொட, ஜெகத் ஜெயசூரிய, விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகிய நால்வருக்கு எதிராக பிரித்தானியா தடையை விதித்திருக்கிறது. எனவே இந்த தடை விதிக்கப்படுவது என்பது இந்த அரசாங்கத்தின் காலப்பகுதியில் அல்லது இப்போது நடந்த புதிய விடயம் அல்ல. இது இந்த யுத்தத்துக்கு பிறகான காலப்பகுதியில் ஒவ்வொரு நாடுகளும் இந்த விடயங்கள் தொடர்பாக ஆராய்ந்து எடுக்கின்ற முடிவின் அடிப்படையில் அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற தரவுகள் தகவலின் அடிப்படையில் ஒவ்வொரு நபர்களுக்கு எதிராகவும் இந்த தடைகள் விதிக்கப்படுகின்ற விடயங்கள் முக்கியமான செய்திகளாக இருப்பதை காணும். எனவே அந்த தடைகள் பட்டியலில் இப்போது பிரித்தானியாவும் தன்னுடைய பங்குக்கு இவ்வாறான விடயங்களை அடிப்படையாக வைத்து அவர்கள் பொறுப்பு குரலை நிலைநாட்ட வேண்டும், தண்டனை தப்பிக்கின்ற செயற்பாடுகளை தடுக்க வேண்டும் என்ற விடயத்தை அடிப்படையாக வைத்து இந்த தடை உத்தரவை அறிவித்திருப்பதாக அந்த செய்திகளும் இன்றைய தினம் டெய்லி மிரர் பத்திரிகையினுடைய பிரதானமான செய்திகளாக இடம்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.